எப்படி போச்சு? நல்லா போச்சா? பிள்ளைகள்லாம் ஸ்கூல் போயிட்டு நல்லபடியாக வந்தாங்களா? இரவு சாப்பாடு என்ன ரெடி பண்ணீங்க? சாப்பிட்டீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பேக்கிங் பண்ண கிடையாது. இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பதிவு எடுத்து போட்டிருந்தோம். எத்தனை சொந்தங்கள் பார்த்தீங்க? ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலியில் போய் அது வந்து எல்லா சொந்தங்களுக்குமே ஒரு பயனுள்ள வீடியோ கூட இருக்கும். ஏன்னா முன்னையே வந்து சேனலில் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஆனாலுமே நம்ம வியாபாரம் பார்த்ததுக்கப்புறம் இன்றைக்கி இதை பண்ணுனா ஒரு சில சொந்தங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குன்னு நாங்கள் பண்ணணும். கருவாடுகளை வச்சு பொடி வகையான கருவாடுல இருந்து எல்லா கருவாடுலையுமே அந்த புளியூத்தி கத்திரிக்காய் பண்ணலாம். ஆனால் வந்து பொடி வகையான உப்பு இல்லாத நெத்திலி, இந்த காரா கருவாடு இதுகளில் பண்ணுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம பொடி வகையான நெத்திலியில் உப்பு இல்லாத நெத்திலிலாம் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணணும் சொந்தங்களே. எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்மள்ட்ட வந்து ஒரு 10-12 வகையான கருவாடுகள் இருக்குது. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா இருக்குது. நம்ம ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலியில் இப்போ தொடர்ந்து வீடியோ போடுறோம். ராமேஸ்வரம் லைஃப் ஸ்டைலில் இப்போ வந்து அப்போல்லாம் ஒரு லைவ் வந்துருந்தோம் சொன்னாங்களே, அதுக்கப்புறம் இப்போ ஒரு லைவுக்கு வந்துடும். இனிமேல் வந்து தொடர்ந்து இதில் லைவ் பண்ணுறோம். நீங்கள் வாங்க, பேசுகிறத பேசுவோம். கருவாட்டுக்கான விலைகளாக இருக்கட்டும் எல்லாருமே இந்த நம்பருக்குள்ள இருக்குது. விலைகளை தெரியணும்னா நம்பருக்குள்ள போங்க, விலைகள் பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் ஆர்டர் பண்ணுங்க. நம்மகிட்ட உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு இருக்கு சொன்னாங்களே, உப்பு இல்லாத நெத்திலி. இந்த நெத்திலி எடுத்து தான் இன்றைக்கி நம்ம சமைச்சிருந்தோம். வாங்கி எளிமையாகவே ருசியாக சமைச்சு சாப்பிடலாம். வாங்க, கருவாடை ஃபுல்லாக லைவ்ல பாருங்க. இதே நீங்கள் கடைக்கு போனால் பொருளாதாரத்தை பார்த்தோ மீனை பார்த்தோ, மீன் கடைக்கு போனீங்கன்னா மீனை பார்ப்பீங்க, இல்லை கருவாடு கடைக்கு போனால் கருவாடை பார்ப்பீங்க. பார்த்து மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஆர்டர் பண்ணுவீங்க. நம்மளும் லைவ் பண்ணி நேரடியாக பொருளை காட்டுறோம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா விலைகளை தெரியணும்னா நம்ம முன்னாடி நம்பர் இருக்குது, அதுக்குள்ள போயிருங்க. உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு சொன்னாங்களே, இந்த நெத்திலி லைட்டாக கூட உப்பு இருக்காது. எளிமையாக சமைச்சு ருசியாக சாப்பிடக்கூடிய பொருள். அதுபோக அருமையான காரா கருவாடு இருக்குது. இந்த காரா வந்து பார்க்க சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட்டு சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும். மீனாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கருவாடாகவும் நல்லாயிருக்கும். ஒரு அலர்ச்சி இதுகளில் வந்து கருவாடு மீன் கருவாடு சேர்க்காம இருப்பீங்க, அப்படிப்பட்டவங்க கூட அந்த காரா கருவாடு சேர்க்கலாம். எந்த பிரச்சனையும் எந்த தொந்தரவையும் கொடுக்காது. அதை தாண்டி குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஒரு மருத்துவ மீன் கருவாடுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு மீனாகவும் கொடுக்கலாம், கருவாடாகவும் கொடுக்கலாம். நிறைய சொந்தங்கள் நம்ம சேனல்லையே ரொம்ப விரும்பி வாங்கின வாழை கருவாடு துண்டு. வாழைனா முள் இல்லாத வாழை சொன்னாங்களே, இந்த வாழை கருவாடு வந்து வாழை வந்து குழம்புக்கும் சரி பொரியலுக்கும் சரி ரொம்பவே அல்டிமேட்டான சுவையில் இருக்கும். வாங்கி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோக அருமையான துண்டு கருவாடுகள் இருக்குது சொன்னாங்களே, அருமையான துண்டு கருவாடுகள் இருக்குது. ஒவ்வொரு கருவாடு துண்டையும் பாருங்க. குழம்புக்கும் சரி தொக்குக்கும் சரி நல்ல ஒரு அருமையான கருவாடுகள். 4-5 வகையான மீன்களை போட்ட துண்டு கருவாடு. இதுவுமே ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஏற்ற ஒரு இதுதான் மீன். இது வந்து திருக்க துண்டு சொன்னாங்களே, ஒரு குறுக்கு வலி
இருக்கு. இப்ப கருவாடை வந்து இப்படி காட்டு போடுக்கு முன்னாடி வந்து உனக்குள்ளே வச்சுன்னா அது எப்படி தெரியும்?
கைக்குள்ளேயே வச்சு மறைச்சிடுற. இங்கே கொண்டு வரணும். கை நீளாதா?
இது திருக்க துண்டு சொன்னாங்களே, திருக்க துண்டு வந்து ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் சரி, ஒரு குறுக்குழி பிரச்சனைக்கும் சரி, இல்லைன்னா ஒரு சில பேர் வந்து குழந்தைகளுக்கு முள் இல்லாத கருவாடு கேட்பீங்க, அப்படிப்பட்டவங்க கூட இதை வாங்கி கொடுக்கலாம். இதில் எலும்பு பகுதி தான் இருக்கும். இந்த எலும்பு பகுதியை கூட மென்று சாப்பிட்றலாம் சொன்னாங்களே, அந்த அளவுக்கு தான் இருக்கும். இது ஒரு மருத்துவ மீன், இது காராலாம் வாங்கி கொடுங்க. அது போக துண்டு கருவாடுகள் இருக்குது, 4-5 வகையான மீன்கள் நம்மள்ட்ட வாங்கி எளிமையாகவே நீங்கள் சமைச்சு ருசியாக சாப்பிடலாம். வாங்குங்க. வாழைத்துண்டு சொன்னாங்களே, உங்கள்ட்ட வாழைக்கருவாடு காஞ்சி அந்த வாழைக்கருவாடுலாம் மீனாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மீனில் தான் நாங்கள் கருவாடை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குழம்புக்கும் சரி, நீங்கள் பொரியல் வச்சாலும் சரி, வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறை வாங்கி சமைச்சு பாருங்கள். அதுபோக சூட கருவாடு இருக்கும் சொன்னாங்களே, சூட கருவாடு. இந்த சூட கருவாடுலாம் வந்து எளிமையாகவே ருசி. அந்த நெத்திலி கருவாடுலாம் சமைப்போம்ல, அப்படி சமைக்கக்கூடிய பொருட்கள் தான். தலைப்பகுதியை பிச்சாலே போதும், ரெண்டு பகுதியாக வந்து பிரிஞ்சிரும். பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த பகுதியை எடுத்து நம்ம வந்து உப்பு வத்தல் போடலாம். நம்ம சேனலில் வச்சோம்ல புளி ஊற்றி கத்திரிக்காய் பண்ணலாம். இல்லை தோல் பகுதியை மட்டும் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி பொரிக்கலாம். ராமேஸ்வரத்து நகர கருவாடு இருக்குது சொன்னாங்களே, இந்த நகர கருவாடுலாம் வந்து ரொம்பவே ஃபேவரட்டு. ஏன்னா வந்து ராமேஸ்வரத்துலேயே நம்ம பக்கத்தில் வந்து மீனவர்கள் கடல் போயிட்டு வீட்டுக்கு கொண்டு வரதே இந்த நகர கருவாடு மீன் தான். இந்த மீனை வந்து நம்ம கருவாடாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கருவாடு வந்து பொரிக்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த காமிச்சல சூடை காரா இந்த பொடி வகையான கருவாடுகள்லாம் பொரிக்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோக குழம்பு இதில் வைக்கலாம் சொன்னாங்களே, ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. அதுபோக நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா இருக்கும் சொன்னாங்களே, நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா இருக்குது. நீங்கள் வந்து மீன் குழம்பு மசாலா நம்ம மீனவர்கள்னால சொல்லி சொல்லி அதை பழகிட்டோம். ஆனால் அந்த மீன் குழம்பு மசாலா வந்து எல்லா குழம்புக்குமே நம்ம பயன்படுத்தலாம். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, வெங்காய குழம்பு, வத்த குழம்பு, வெந்தய குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த பொடியிலேருந்து ஒரு 50 கிராம் பொடி எடுத்து நம்ம மீன் குழம்பு இத்தனை வகையான குழம்பு வச்சாலும் போதும், ஒரு டேஸ்ட்டில் வந்து தனித்துவமாக சாப்பிடுவோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த டேஸ்ட்லாம் நம்ம சாப்பிட்டு போவோம். இந்த மசாலா நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே அருமையான மசாலா, வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். மசாலாக்கான விலைகள், கருவாட்டுக்கான விலைகள் எல்லாமே இந்த நம்பருக்குள்ள இருக்குது. போனால் நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிடலாம். அதுபோக மீன் பொரியல் மசாலா சொன்னாங்களே, மீன் பொரிக்க போறீங்கன்னா இந்த மசாலையோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து மீனோட விரவி எண்ணெயில போட்டு பொரிக்கிற வேலை தான். இதோட எக்ஸ்ட்ரா எந்த பொடியும் சேர்த்து பொரிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், மீனில் விரவி உப்பும் விரவி எண்ணெயில பொரிக்கிற வேலை தான், அவ்வளோதான். இது மீன் பொரியல் மசாலா சொன்னாங்களே, உங்களுக்கு மீன் குழம்பு மசாலா வேணும்னாலும் சரி, மீன் பொரியல் மசாலா வேணும்னாலும் சரி, ஆர்டர் பண்ணிக்கிறோங்க.
அருமையான ராமேஸ்வர கத்தாழை கருவாடு இருக்கு சொந்தங்களே. இந்த கத்தாழை கருவாடுலாம் வந்து பெரிய வகையான கருவாடுகளை நம்ம சாப்பிட்றத விட இப்படி பொடி வகையான கருவாடை சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டா இருக்கும். இந்த கத்தாழை கருவாடு குழம்புக்கும் சரி பொரியலுக்கும் சரி வேற லெவல்ல இருக்கும். அதை தாண்டி இந்த கத்தாழை கருவாடை சுட்டு பழைய கஞ்சி குடிச்சாலும் வேற லெவல்ல இருக்கும். அப்படியே அந்த சதைகள்லாம் வந்து சுடும் போது அப்படியே மாவா இருக்கும் சொந்தங்களே. எப்படி நைஸாக அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க ஒரு முறை வாங்கி அதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, இந்த டேஸ்ட் வந்து விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதுபோக அருமையான பால் சுறா இருக்கு சொந்தங்களே. அருமையான பால் சுறா பண்ணு போல இருக்கும். இந்த பால் சுறா ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஏற்ற மீன் கருவாடுன்னு சொல்லலாம். இது வந்து மீனாவும் கொடுக்கலாம், கருவாடாவும் கொடுக்கலாம். ஒரு சில பேர் குழந்தைகளுக்கு கேட்பீங்க, குழந்தைகளுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம். அருமையான பால் சுறா சொந்தங்களே. ஆர்டர் பண்ண நினைச்சா நம்பருக்குள்ள போயிருங்க. அது போக வந்து வெலை மீன் கருவாடு இருக்கு சொந்தங்களே. இந்த வெலை மீன் கருவாடு மீனுக்கும் நல்லா இருக்கும், கருவாடாவும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். தொக்கு பண்ணலாம், குழம்பு வைக்கலாம். நீங்க குழம்புலாம் வச்சா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் போட்டாலே போதும் இந்த மீன் கருவாடுகள்லாம்.
வெலமீன் கருவாடை பொறுத்தவரைய, வெலமீன் கருவாடுன்னு கிடையாதுங்க. கருவாடுகளை பொறுத்தவரைய குழம்பு, தொக்கு இது ரெண்டுக்கும் தான் கருவாடு அல்டிமேட்டாக இருக்கும்.
நீங்க பொரிச்சு சாப்பிடுங்கன்னா
இந்த கருவாடுன்னு சொல்கிறது வந்து நம்ம மீன் மாதிரி அள்ளி சாப்பிட முடியாது, கிள்ளி தான் சாப்பிட முடியும். தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எப்படி சொல்கிறது, இன்னைக்கு வீட்டில் ஒன்றும் இல்லை, ஒரு சுவையாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் தான் நம்ம கருவாடையே பயன்படுத்தணும். வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு 2 முறையோ இது ஆசைக்கு நம்ம சமைச்சு திங்கிறது தான் கருவாடு. அதை மட்டுமே ட்ரை பண்ணுங்க சொந்தங்களே. இப்போ பெரிய வகையான கருவாடுகள் இருக்குல்ல, இந்த விலைமீன் கருவாடு, துண்டு கருவாடு, இந்த பால் சுறா, திருக்க துண்டு, இந்த வாழை கருவாடு, நகர கருவாடு, கத்தாழை கருவாடு, இதுங்க எல்லாமே குழம்புக்கும் சரி சம்பலுக்கும் சரி அல்டிமேட்டாக இருக்கும். சம்பல்னா நம்ம பகுதியில் கருவாடில் செஞ்சோம்னா சம்பல்னு சொல்லுவோம், உங்கள் பகுதியில் அது தொக்குன்னு சொல்லுவீங்க. நாங்கள் மீனில் செஞ்சால் தொக்குன்னு சொல்லுவோம், கருவாட்டில் செஞ்சால் சம்பல்னு சொல்லுவோம். அந்த ஒரு தொக்கு மட்டும் பண்ணுங்க சொந்தங்களே, வேற லெவலில் இருக்கும். குழம்பு, தொக்கு இது ரெண்டு மட்டும் பண்ணுங்க. உங்கள் வீடியோ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஹாய் ஹாய் ஹாய். நாங்க வீடியோ போட்டோம் சொந்தங்களே. இன்னைக்கு கூட நாங்க வீடியோ போட்டோம்.
இப்போ தொடர்ந்து 3 நாளாக வந்து ஃபேமிலியில் வீடியோ போட்டுக்கிருக்கோம். லைஃப் ஸ்டைலில் இப்போ தொடர்ந்து 2 நேரம் லைவ் பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. வா புள்ள அழுகுது. கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இப்போ நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஃபேமிலியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், லைஃப் ஸ்டைலில் வந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம வியாபாரமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வா
கிடைக்கிற கேப்பில் தான் வீடியோ பதிவுகள் எடுத்து அப்லோடு பண்ணுறோம். நம்மளுக்கு நேரங்கள் பெருசாக இல்லை.
அம்மா கூப்பிடுங்க, வா கூப்பிடுல.
லைவ் பண்ணுவோம், கருவாட்டுக்கான ஆர்டர்கள் எடுப்போம், அதை மறுநாள் உட்காந்து பெட்டி போடுவோம். கிடைக்கிற கேப்பில் வீடியோ பதிவு எடுப்போம்.
தூங்க கூப்பிடு அம்மா, கூப்பிடு தேனு.
இல்லை நேரம் இல்லையா லைவ் பண்ணிவிட்டு சொந்தங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடுவோம்.
ஃபேமிலியில் மட்டுமே தொடர்ந்து லைவ் பண்ணிக்கிறதுனால தான் இந்த லைஃப் ஸ்டைல் பக்கம் நம்மளால் வர முடியலை. அதனால் இப்போ தொடர்ந்து வீடியோ பண்ணுறதுனால இனி அதுலேயும் பெண்டிங் போடுறோம், இதில் தொடர்ந்து லைவ்களை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணுறதுனால ரெண்டுலேயுமே மாற்றி மாற்றி நம்ம ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருது சொந்தங்களே. ஹாய் அண்ணா, உங்கள் வீடியோ சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி சொந்தங்களே. எத்தனை பேர் வந்து ஃபேமிலியில் போய் இன்றைக்கி போட்ட வீடியோ பதிவு பார்த்தீங்க? உப்பு இல்லாத பொடி நெத்திலியில் தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணதுல இருந்து ஒவ்வொரு வீடியோ பதிவும் நம்ம ஏற்கனவே சமைச்ச வீடியோ பதிவாக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணும்போது ஏராளமான சொந்தங்கள் நம்மள்ட்ட கருவாடு வாங்குறாங்க. ஏராளமான சொந்தங்கள் கருவாடு வாங்கினாலும் ஒரு சில சொந்தங்களுக்கு கருவாடை பற்றியும் தெரியறதில்ல, கருவாடை எப்படி சமைக்கிறேன்னு சொல்கிறதுன்னு தெரியறதில்ல. இன்றைக்கி போட்ட வீடியோவில் கூட ஒரு சொந்தங்கள் வந்து நம்மகிட்ட விளமீன் கருவாடு வாங்கியிருக்காங்க, ஆனால் அதை எப்படி சமைக்கிறது தெரியலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் குழம்பு வைங்க, கிரேவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால தான் இப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போது சொந்தங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ தொடர்ந்து கிடைக்கிற கேப்பில் வீடியோ பதிவுகள் எடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட விளமீன் கருவாடு இருக்குது, சூட கருவாடு இருக்குது, வாழை கருவாடு இருக்குது, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் சுறா இருக்குது, திருக்க துண்டு இருக்குது, மீன் துண்டு இருக்குது, நகர கருவாடு இருக்குது, கத்தலை கருவாடு இருக்குது, காரா கருவாடு இருக்குது. அம்மாவுடைய கைப்பக்கத்தில் மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கிறேங்க. உப்பு இல்லாத பொடி நெத்திலி இருக்குது. இந்த உப்பு இல்லாத பொடி நெத்திலியை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் வந்து பண்ணி காமிச்சோம். நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து புளி ஊற்றி கத்திரிக்காய் நம்ம ரெடி பண்ணோம். நீங்கள் புளி ஊற்றி கத்திரிக்காய்லாம் எப்படி ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைய பெரும்பாலும் பேருக்கு வந்து நாங்கள் பண்ணக்கூடிய இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய் அங்கிட்டலாம் பெருசாக தெரியாது. குழம்பு இல்லைன்னா கிரேவி, இது ரெண்டும் தான் பெருசாக எல்லாருமே சமைக்கக்கூடியது. நம்ம சேனலில் மட்டும்தான் புளி ஊற்றி கத்திரிக்காய், அவியக்கறி, புளிலா தண்ணி, பால் ரசம், புளி ரசம், மிளகு ரசம், நம்ம அன்றாட நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய சமையலில் இருந்து மீனவர்களுடைய பாரம்பரியமான சமையல் வரைய வந்து எனக்கு தெரிஞ்சதை மட்டுமே அப்லோட் பண்ணிக்கிருக்கேங்க. இதை தாண்டி இந்த கருவாடுகள்லையே சாதங்களும் நம்ம செஞ்சு போட்டிருக்கோம். இந்த உப்பு இல்லாத பொடி நெத்திலி இருக்குல்ல, நெத்திலி கருவாடை வச்சு நெத்திலி சாதம் பண்ணியிருக்கோம், புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணியிருக்கோம், கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம், உப்பு வத்தல் ரெடி பண்ணியிருக்கோம், பொரிச்சு சாப்பிட்ருக்கோம், வெறும் எண்ணெயிலே பொரிச்சு சாப்பிட்ருக்கோம், சுட்டு சாப்பிட்ருக்கோம். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதை ஃபுல்லாக வீடியோ பதிவாகவும் சொல்லியிருக்கோம், வாயின் வார்த்தைகளாகவும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பழைய கஞ்சி குடிக்கக்கூடிய பிரியர்கள்லாம் வந்து கருவாடு சுட்டு சாப்பிடுவாங்க. ஒரு சில நேரம் பொரிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லும்போது அடுப்பில் கங்கல் கிடந்தால் லேசாக ஒரு கருவாடை சுட்டு திங்கலாம். அதில் கத்தாழை கருவாடு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், சூட கருவாடு பெஸ்ட்டாக இருக்கும், அதே மாதிரி நகர கருவாடு பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரை பெரும்பாலும் வந்து காரா கருவாடு, சூட கருவாடு, கத்தாழை கருவாடு இது மூணு தான் சுட்டு திங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நகர கருவாடு குழம்பு வைக்கிறதுக்கும் சரி, பொரியல் பண்ணுறதுக்கும் சரி, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். மீனாக சாப்பிடும் போதும் சரி, கருவாடாக சாப்பிடும் போதும் சரி. இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீன்களுமே வந்து ஒவ்வொரு கருவாடுகளுமே மீன்களாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியதான். விலை மீனை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. விலை மீன் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. நான் ஒரு மீனவனாலே என்கிட்ட எத்தனை பேரை வந்து என்கிட்ட வந்து மீன்கள் கேட்டிருக்காங்க. அவங்க அதிகபட்சம் கேட்கக்கூடிய மீன்களே வந்து ஒன்று வஞ்சர மீனாக இருக்கும், இல்லைன்னா பாறை மீனாக இருக்கும், இல்லை வெலை மீனாக இருக்கும், இல்லைன்னா மாவளா மீனாக இருக்கும். இந்த 4 வகையான மீன்கள் தான் பெருசாக மக்களே கேட்டிருப்பாங்க. ஏன் சொந்தங்களே இத்தனை பேர் இருக்கீங்க, ஏன் லைக் போட மாட்டேங்கிங்க? உங்களுக்கு ஏற்ற இன்ஃபர்மேஷன் தான் நாங்கள் சொல்கிறோம்.
லைக்
இல்லை சொல்லணும்ல, உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ஒரு சில பேருக்கு தெரியாது, லைக்கு கொடுக்கணுமான்னு சொல்கிறதும் தெரியாது. நம்ம சொன்னால் தான் தெரியும் உங்களுக்கு. ஒரு மீனவனா உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தாங்க கொடுக்குறோம். ஒரு கருவாடை பற்றியோ, ஒரு மீனை பற்றியோ, ஒரு கடலை பற்றியோ இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தான் ஒரு மீனவனா நாங்கள் 19 ஆண்டாக கடலுக்கு போயிருக்கேன். நான் பட்ட அனுபவங்கள் எல்லாத்தையுமே உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கடலுக்கு போகாதவங்களா இருப்பீங்க, கருவாடை பற்றி தெரியாதவங்களா இருப்பீங்க, மீன்களை பற்றி தெரியாதவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறேன். உங்களை வாங்க சொல்லி கட்டாயம் ஒன்றும் படுத்த கிடையாது. அதனால் தாராளமாக லைக்கு கொடுக்கலாம். இல்லை உங்கள் லைவ் எனக்கு வந்து எதுவும் தேவை கிடையாதுன்னா வெளியே போயிடலாம். எதுக்கு தேவையில்லாத லைவுக்குள்ளே உட்காந்து எதுக்கு நம்ம நேரத்தை வீணாக்கணும்? அதை பண்ணிட்டு போயிடலாமே. இந்நேரம் மணி 9:30 ஆயிட்டு நிறைய பெண்கள் வந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதில் எதுக்கு என்ன சரிதானே சொன்னாங்களே? அவங்களுக்கே லைக் போடுறதுக்கு நம்மளுக்கு டயம் இருக்காது. நம்ம லைவுக்கா லைக் போட போகிறீங்க? இதான் சொன்னாங்களே விலை மீன் கருவாடு. விலை மீன் வந்து மீனாக சாப்பிடவே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அப்போ அதை கருவாடாக ரெடி பண்ணால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி சூட கருவாடு. இன்னைக்கு பெரும்பாலான வீட்டில் வந்து சூட மீன் தான். சூட மீன் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இருக்கிறவனா இருக்கட்டும், இல்லாதவனா இருக்கட்டும், சூட மீன் வாங்கி சாப்பிடாதவன் யாருமே இருக்க மாட்டான். பொரியல் பண்ணாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ அந்த கருவாடில் கருவாடாக ரெடி பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மீனில்? அப்படி சூட கருவாடு நம்ம கையில் இருக்குது. வாழை மீன், வாழை மீனில் 2 வாழை இருக்குங்க. முள் வாழை இருக்குது, முள் இல்லாத வாழை இருக்குது. நம்ம கையில் இருக்கிறது முள் இல்லாத வாழை. முள் இல்லாத வாழைன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் சென்ட்ரு பகுதியில் இருக்கக்கூடிய முள்ளை கேட்டுட்டு முள்ளுன்னு சொல்லிடக்கூடாது. முள்ளுள்ள வாழைனா மீன் சதப்பகுதியிலேருந்து உடம்பு பகுதி வரை முள்கள் இருக்கும். ஆனால் நம்ம கையில் இருக்கக்கூடிய வாழைக்கு வந்து நம்ம பகுதியில் சாவாழைன்னு சொல்லுவோம், உங்களுக்காக வாழை வாழைன்னு சொல்கிறோம். ஆனால் நாங்கள் முள்ளுள்ள வாழையை தான் வாழை மீன் சொல்லுவோம், இதை சாவாழைன்னு தான் சொல்லுவோம். இந்த சாவாழை மீனில் வந்து சென்று பகுதியில் முள் இருக்கும். பொரிச்சு திங்கவும் சரி, குழம்பு வைக்கவும் சரி, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும் வாழைக்கருவாடு. அதுவுமே நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி பால் சுறா. இந்த பால் சுறா வந்து இந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் பிடிக்கிறதுக்கான அனுமதி கிடையாது. பிடிச்சிருந்தா செயலுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணுறதுனால ஒரு சில குழந்தை பெற்ற தாய்மார்கள் நம்மகிட்ட பால் சுறா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஒரு சில இடங்கள்ல பிடிக்கக்கூடிய அனுமதி இருக்கும்ல, அப்படி இடங்கள்ல ரெடி பண்ணி கொண்டு வரக்கூடியதான் பால் சுறா. அப்படி வாங்கி தான் நம்ம விற்பனை செய்கிறோம். அந்த பால் சுறா நம்ம கையில் இருக்குது. இன்னுமே ஒரு சில பேர் வந்து அதை வாய் திறந்து பால் சுறான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிரச்சனைகள் வரும்னு சொல்கிறதுக்காக பால் சுறான்னு சொல்ல மாட்டாங்க, பால் மீன் தான் சொல்லி விற்பனை செய்வாங்க. இதை கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்தது கத்தலை கருவாடு. நீங்கள் ராமேஸ்வர பகுதியில் மீனவர் பகுதியில் வந்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கருவாடு கத்தலை கருவாடு, நகர கருவாடு தாங்க. இது ரெண்டும் தான் ராமேஸ்வரத்தில் ஃபேமஸ்ன்னு கூட சொல்லலாம். அது நகர கருவாடு. மீனவர்கள் கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கறி கொண்டு வரக்கூடிய மீனே நகர மீன் தாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் அந்த மீன். நம்ம சாப்பிட்டது போக மிச்ச மீதியை தான் நம்ம கருவாடாக காயப்போடுவோம். ஒரு சில பேர் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா அதை விற்பனை செய்வாங்க. அப்படி விற்பனை செய்யக்கூடியவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து தான் நம்ம விற்பனை செய்கிறோங்க. இல்லைன்னா இந்த நகர கருவாடெலாம் கிடைக்காது. அதனால தான் ராமேஸ்வரத்து நகர ராமேஸ்வரத்து நகரம்னு சொல்கிறோம். நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் நகர கருவாடு இருக்கும். ஆனால் ராமேஸ்வரம் நகரம்னு சொல்கிறது இருக்காது. ராமேஸ்வரத்து நகரம்னு சொல்லி விற்பாங்க, ஆனால் சாயல்குடி நகரை தான் விற்பாங்க. ஆனால் ராமேஸ்வர நகரை தான் கெத்துங்க. ராமேஸ்வரத்து நகரை தான் என்றைக்குமே கெத்து, டேஸ்ட்டும் சரி, கருவாடுடைய தன்மையும் சரி. ஆனால் சாயல்குடி நகரம்னு சொல்கிறது உடஞ்சி போயிடும். ஒரு சில பேர் லைவ் பண்ணும்போது வந்து சொல்கிறான்ல, நீங்கள் அநியாய விலைக்கு விற்பனை செய்கிறீங்க, அந்த விலைக்கு விற்பனை செய்கிறீங்க, இந்த விலைக்கு விற்பனை செய்கிறீங்கன்னு. அவன் பொருளுக்கு தாண்டா அவன் விலை வைக்க முடியும். அடுத்த ஊர் பொருளுக்கெல்லாம் நம்ம விலை வைக்க முடியாது. அதே மாதிரி சோசியல் மீடியான்னு சொல்கிற வியாபாரம் சொல்கிறது வந்து கொரியர் சார்ஜ் இருக்குது, பேக்கிங் செலவு இருக்குது, எல்லாத்தையுமே கணக்கு பண்ணணும். அதுக்கு நின்று வேலை செய்யக்கூடிய எங்களுக்கான உழைப்பு இருக்குது. கடைக்கார ஓரத்தில் நம்ம நேரடியாக போய் வந்து வாங்க போகிறதுக்கும் கடைகளில் போய் நம்ம நேரடியாக வாங்க போகிறதுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? போங்க, ஒரு கொரியர் ஆஃபீஸில் போய் 1 கிலோ பொருளை அனுப்பி பாருங்க. 1 கிலோ அனுப்ப வேணாம், 1 கிலோ அக்யூரேட்டாக யாராலும் அனுப்ப முடியாது. 1 100 அனுப்புங்க, 120 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு பொருள் பத்திரமா வரணும்னு சொல்கிறதுக்காக அது எந்த அளவுக்கு பேக்கிங் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு கருவாடுன்னு சொல்கிறத வீசாமல் ஒரு மனத்தோடு உங்களுக்கு எப்படி அனுப்பி வைக்கிறோம். இதையெல்லாம் ஒருத்தன் பெருசாக பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து ஆன்லைன் வியாபாரத்தில் மட்டும் உடனே வந்து நீ அநியாயமாக விற்பனை செய்கிற, இந்த கருவாடுடைய விலை தான், இந்த கருவாடுடைய விலை இதுதான், நீ எந்த ஊரில் இருப்ப, ராமேஸ்வரத்து கருவாடுக்கும் கன்னியாகுமரி கருவாடுக்கும் ஈக்குவல் பண்ண முடியுமா? ஏன் கன்னியாகுமரியில் கடல் இல்லையா? கன்னியாகுமரியில இருந்து சொந்தங்கள் என்ற கருவாடு வாங்கியிருக்காங்க. ஏன் சென்னையில் கடல் இல்லையாக்கு? சென்னையில இருந்து ஏன் சொந்தங்கள் எல்லாம் இங்கே வாங்கிக்கிட்டு இருக்காங்க? தூத்துக்குடியில் கடல் இல்லையாக்கு? ஏன் தூத்துக்குடியில இருந்து என்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க? ஏன் ஒவ்வொரு கடலுக்கும் ஒவ்வொரு கடைக்காரைக்கும் ஒவ்வொரு மீனுக்கும் வந்து கெத்து இருக்கு. அது தெரியாம நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்றான். இன்னொரு விஷயம் சொல்றேன், அவன் பொருளுக்கு அவன் தான் விலை வைக்க முடியுமோ ஒழிய அடுத்தவன் பொருளுக்கு நான் விலை வைக்க முடியாது. நானும் தான் சொல்லலாம், இந்த சேனல்ல அநியாயமா விலை கொடுக்குறாங்க, நீங்க அவன்கிட்ட வாங்காத என்கிட்ட வாங்குன்னு சொல்ல முடியாது. அவன் பொருள் அவன் விலை வச்சிருக்கான், அதே மாதிரி என் பொருள் நான் விலை வச்சிருக்கேன். ஆனா எல்லாத்தையும் சொல்றேன், எல்லா சோசியல் மீடியா விட என் சேனல்ல எப்பொழுதும் விலை குறைவாக தான் இருக்கும்.
எஸ்,
ஹாய் சொந்தங்களே, வாங்க சொந்தங்களே. அருமையான ராமேஸ்வர கருவாடு இருக்கு. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா இருக்கு. வாங்கி ட்ரை பண்ணி சமைச்சு பாருங்க ஒரு முறை.
இதில் அரை மணி நேரம் பண்ணிவிட்டு அதில் போடுவோம். ஏன்னா இது ரெக்கமெண்ட் ஆகிற வரையும் தான் போராடணும். இதில் மணிக்கணக்காக கத்தக்கூடாது.
அதுக்கான விலைகள் ஃபுல்லாக வந்து இந்த நம்பருக்குள்ள இருக்கு.
இது ரெக்கமெண்ட் ஆகிறதுக்காக தான் இதில் அரை மணி நேரம் அரை மணி நேரம் பண்ணுறேன். இது ரெக்கமெண்ட் ஆகிட்டுனா அதை விட்டுறணும் நம்ம.
அதுக்கான விலைகள் ஃபுல்லாக இந்த நம்பருக்குள்ள இருக்கு சொந்தங்களே. போங்க, விலைகளை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிடுவீங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சா ஆர்டர் பண்ணிக்கிறங்க. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா
என்ன 2-3 லைவ் போட்டால் கண்டிப்பாக இது ரெக்கமெண்ட் ஆயிரும்.
நீங்கள் வந்து இந்த லைவ்ல போய் இந்த நம்பருக்குள்ள போய் விலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலைகள் பிடிச்சிருந்தா இன்னைக்கு ஆர்டர் பண்ணுவீங்க.
கொஞ்சம் உயிரோடு இருக்கிற மாதிரி பேசுச்ச நீ. உயிரோடு இருக்கிற மாதிரி பேசினாதான் மக்களுக்கும் ஒரு ஆக்டிவாக தெரியும்.
அப்போ எப்படி பேசுகிறேன்?
ஏதோ செத்து போனவ ஜெயலலிதா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் ஆக்டிவாக கலகலன்னு பேசணும். அப்போ தான் லைவ்ல பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
போங்க சொந்தங்களே, நம்பருக்குள்ள போங்க. கருவாட்டுக்கான விலைகள் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா அங்கனே பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து இன்னைக்கு பண்ணால் நாளைக்கு உங்களுக்கு நிறைய சொந்தங்களுக்கு நாங்கள் பெட்டி போடணும். அதோட உங்களுக்குமே நாங்கள் போட்டுருவோம். போங்க சொந்தங்களே போங்க. நம்மள்ட்ட வந்து ஒரு 10-12 வகையான கருவாடுகள் இருக்கு. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா, நம்ம மீனவர்கள்னால அந்த மசாலாக்கு மீன் குழம்பு மசாலா, மீன் குழம்பு மசாலான்னு சொல்கிறோம். ஆனால் அந்த மசாலா வந்து மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு, வெங்காய குழம்பு, கார குழம்பு, வத்த குழம்பு, வெந்தய குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த ஒரு நான் கொடுக்குற பொடியை மட்டும் ஒரு 50 கிராம் போட்டு நீங்கள் குழம்பு வச்சா போதும். எக்ஸ்ட்ரா எந்த பொடியும் சேர்க்கணும் அவசியமே கிடையாது. அந்த ஒரு பொடியிலேயே டேஸ்டான குழம்பு ருசியாக சாப்பிட்டு எழுந்திரிச்சிடலாம். நீங்கள் மேற்கொண்டு சாப்பாடு வந்து வச்சு வச்சு சாப்பிடுவீங்க போட்டு போட்டு. அந்த அளவுக்கு மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னே சாப்பிட்ட மசாலாவோட இந்த மசாலா வந்து தூக்கி விடும் சொந்தங்களே. நீங்கள் ரெகுலராகவே நம்மள்ட்ட வந்து இந்த மசாலா வந்து ரெடி பண்ணி கேட்குற ஒரு சூழ்நிலை வரும். அப்படிதான் நம்ம சொந்தங்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலியிலேயே வீடியோ பண்ணி லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால லைஃப் ஸ்டைலுக்கு வர முடியலை. இப்போ வந்து தொடர்ந்து வர்றதுக்கான முயற்சிகள் எடுப்போம். நீங்கள் கருவாடு மசாலா தேவைப்பட்டால் நம்பருக்குள்ள போங்க, விலைகளை தெரிஞ்சுக்கிடுவீங்க. பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிடுவீங்க. ஆனால் ஒரு பொருளை வாங்குறது வாங்காது உங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நம்ம லைவ் பண்ணி தான் இன்ன வரையும் ஆர்டரை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸு வீடியோ பண்ணுறதுனால ஒரு சொந்தங்கள் வந்து பார்ப்பாங்க, ஒருத்தவங்க போயிடுவாங்க, சமையலை குறிச்சே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நேரடியாக பொருளை காமிச்சு தான் சொந்தங்களை இன்னும் வரையும் நம்ம ஆர்டர் எடுப்போம். பொருளை நேரடியாக காட்டுறோம், அந்த பொருளுக்கான விளக்கத்தை கூட சொல்கிறோம். அது போக எப்படி சமைக்கணும், எப்படி சாப்பிடணும், என்ன வச்சா நல்லா இருக்கும், இந்த கருவாடை அந்த கருவாடை. ஒரு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கெல்லாம் 3 கருவாடை நம்மகிட்ட இருக்கு. அந்த 3 கருவாடை மீனாக கிடைச்சா கூட உங்கள் பகுதியில் வாங்கி கொடுங்க. நம்மள்ட்ட அது கருவாடாவும் இருக்குது, கருவாடாவும் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சில பேர் முள் இல்லாத கருவாடு கேட்பீங்க குழந்தைகளுக்கு, அதில் வந்து இந்த கருவாடு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். உப்புள்ள கருவாடை உப்பு இல்லாமல் சமைக்கிறது, அந்த கருவாட்டை எடுத்து சமைச்சு வீடியோ பண்ணுறோம். அதுக்கான ஏன்னா எங்களை நம்பி நீங்கள் பணம் போட்டு ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கான நம்பிக்கையாக நாங்கள் வந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு லைவ் வருவோம், 2 லைவ் வருவோம், 3 லைவ் வருவோம், 4 லைவ் கூட வந்திருக்கோம் சொந்தங்களே. வருவோம், வீடியோ பண்ணுறோம். உங்களுக்கான ஆர்டர் பண்ணவங்களுக்கு பெட்டி போடுறோம். நாங்கள் எங்களுக்கு நேரம் காலம் இதுலேயே தான் சொந்தங்களே ஓடுது. சோசியல் மீடியாவில் தான் எங்களுக்கு நேரம் காலம் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுபோக இந்த நெத்திலி கருவாட்டை வந்து நாங்கள் விற்கணும்னா நெத்திலி கருவாட்டுக்கான எப்படி சமைக்கணும், எப்படி சமைச்சா ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆர்டர். இந்த நகர கருவாடுலாம் வந்து ராமேஸ்வரம் மீனவர்களை வந்து வீட்டு கறிக்கு வந்து நகர மீன் தான் கொண்டு வருவாங்க. எங்களுக்கே இது வந்து டிமாண்டாக இருக்குது. அப்படிப்பட்ட ராமேஸ்வரம் நகரையில் வந்து நாங்கள் கருவாடாக பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ராமேஸ்வர கருவாடு தேவைப்பட்டு ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. எல்லா கருவாட்டுக்கான விலைகளும் இந்த நம்பருக்குள்ள இருக்குது. போங்க, விலைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அதுபோக வந்து ஒரு 4-5 வகையான மீன்கள் சொன்னாங்களே. 4-5 வகையான மீன்கள்னா ஓரா, உருட்டு நகர, இது மதனம், குருவலி அப்படின்னு ஒரு 4-5 வகையான மீன்கள் சொன்னாங்களே. 4-5 வகையான மீன்களில் நம்ம துண்டு போட்டு குடல் நம்ம மீனாக வரும்போதே குடல் பகுதி எல்லாத்தையுமே வெட்டி க்ளீன் பண்ணி துண்டு போட்டு உப்புக்குள்ள வச்சு காய போட்டிருப்போம். ஏன்னா உங்களுக்கு கொடுக்கும் போதே ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு நாங்கள் சின்னதாக கூட நாங்கள் கட் பண்ணி கொடுத்துருவோம். எங்கள்கிட்ட வாங்கி நீங்கள் கழுவி சமைக்கிற வேலை தான். எளிமையாக சமைச்சு ருசியாக சமைச்சு சாப்பிடலாம் சொன்னாங்களே. ஒவ்வொரு கருவாடையும் நிறைய சொந்தங்கள் நம்ம சேனலில் வந்து வாழை கருவாடு ரொம்பவே விரும்பி வாங்கி இந்த வாழை கருவாடு மீனா சாப்பிட்றதுக்கே வந்து அவரை ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழையில நாங்கள் கருவாடை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு ராமேஸ்வர கருவாடுகள் வேணுமா ஆர்டர் பண்ணிக்கிறோங்க. அதுபோக வந்து திருக்க கருவாடுலாம் ஒவ்வொரு துண்டையும் பாருங்க. இந்த திருக்க வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களா இருக்கட்டும், ஒரு குறுக்கோழி பிரச்சனைகளா இருக்கட்டும், முள்ளில்லாத கருவாடு குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கட்டும், இந்த திருக்க துண்டு வாங்கி கொடுங்க. எளிமையாவே சமைச்சு ருசியா சாப்பிட்டுருவீங்க. அதுபோக வந்து வெலை மீன் கருவாடு சொல்லுவாங்க. வெலை மீன், இந்த வெலை மீன் கருவாடு குழம்புக்கும் சரி தொக்குக்கும் சரி அவ்வளோ ஒரு அல்டிமேட்டா அவ்வளோ ஒரு சுவையில வந்து சாப்பிடலாம். மீனா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், கருவாட்டுக்குமே வெலை மீன் நல்லா இருக்கும். சூட கருவாடு இருக்கு சொந்தங்களே, சூட கருவாடு இருக்கு. ஒவ்வொரு கருவாடையும் பாருங்க.
ஹாய் சொந்தங்களே, சொந்தங்களே, லைஃப் ஸ்டைலில் ஓரளவுக்கு லைவ் பண்ணியிருக்கோம். இதில் ரெக்கமெண்ட் ஆகட்டும், தொடர்ந்து லைவ் பண்ணுவோம். அரை மணி நேரம் இதுக்கு முன்னாடி நாங்கள் பண்ணணும். இப்போ ஒரு 23 நிமிஷம் போயிருக்கு. டைம் சரியாக வரும். ஃபேமிலியில் போய் நம்ம லைவ் பண்ண போகிறோம். ஏன்னா ஃபேமிலியில் லைவ் பண்ணும்போது தான் ஒரு சில சொந்தங்கள் வருவாங்க, ஆர்டர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் இப்போ தான் ஒவ்வொரு சொந்தங்களாக வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ரெக்கமெண்ட் ஆகும்போது இதில் தொடர்ந்து லைவ் வரும். ரெக்கமெண்ட் ஆகிறதுக்காக தான் இதில் தொடர்ந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். காலையிலையும் இதில் அரை மணி நேரம் லைவ் பண்ணுவேன். ரெக்கமெண்ட் ஆகும்போது ஃபுல் லைவ் இதில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு போக போகிறோம். லைஃப் ஸ்டைலுக்கு வந்து லைவ் பார்க்குற சொந்தங்கள் லைவை பார்த்துக்கிறங்க. லைஃப் ஸ்டைலில் நான் உள்ளக்க நின்று பேசுவேன். வர்ற சொந்தங்கள் வந்துக்கிறேங்க.
Life style family.
Family.